இந்த நாளுக்குரிய ஆசீர்வாத வசனம் சங்கீதம் 18:33. என்னுடைய உயர் தலங்களில் என்னை நிறுத்துகிறார். கட்டளை வசனம் 23. என் துர்க்குணத்திற்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன்.
இந்த வசனத்தில் ஆரம்பத்தில் தானே என்னுடைய உயர்தலத்தில் தேவன் என்னை உயர்த்துகிறார் அப்படின்னு இருக்கு. ஆமாங்க, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான உயர்தலத்தை உலக தோற்றத்திற்கு முன்னாடியே தேவன் திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார். அப்படித்தான் யோசேப்புக்கும் வைத்திருந்தார். வழியெல்லாம் பயங்கர பாடுகள். எல்லாவற்றை விட போத்திபா மனைவி வீட்டுல ஒரு பெரிய டெம்டேஷன், பாவம் காத்திருந்தது. அந்த பாவம் இவரை விட்டு ஓடலங்க, இவர் அந்த பாவத்தை விட்டு விலகி ஓடினார். துன்மார்க்கத்தனத்திற்கு விலகி இருந்தபடினால ஏற்ற நேரம் வந்தபோது தேவன் மிகவும் அதிகமாய் இவரை உயர்த்தி அநேகருக்கு இரட்சகராய் மாற்றிட்டார். இவ்வளவு அதிகமா நான் தாழ்த்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறேனே, எனக்கு ஒரு உயர்வு இல்லையான்னு சொல்லி அங்கலாய்க்கும் ஆத்மாவே, இப்போ நீங்க நடந்துட்டு இருக்கிற பாதையில அதிக பாடுகள் வந்தாலும் நெருக்கத்தின் மிகுதியில எந்த டெம்டேஷன்லயும் விழுந்துராதீங்க. உங்களை நீங்க காத்துக்கொள்ளுங்க. தேவன் உங்களுக்கு என்று நியமித்து வைத்திருக்கிற அந்த உயர்ந்த ஸ்தலத்திற்கு சீக்கிரத்துல உங்களை கொண்டு போய் விட போறார். ஜெபிக்கலாமாங்க? தேவரீர் உயர்ந்த ஸ்தலத்தை எனக்கு நீ திட்டம் பண்ணி வைத்திருக்கிறீர். ஆனால் நானும் நெருக்கத்து நிமித்தம் கூட துன்மார்க்கத்தனம் செய்யாமல் விலகியோட கிருபைத்தார். இயேசு மூலம் பிதாவே, ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus vision.